HELLO TNPSC OFFICERS, நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா மத்திய அரசின் திட்டங்கள், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம். அதில் ஒரு 5 திட்டங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி தமிழ்நாடு அரசோட ஸ்கீமும் நம்ம போட்டிருக்கோம், ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு திட்டம் PMJDY, Pradhan Mantri Jan Dhan Yojana. இந்த திட்டம் வந்து 2014 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் என்னென்னா அனைவருக்கும் வங்கி கணக்கு இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா. PMJJBY Pradhan Mantri Jeevan Jyoti Bima Yojana. இது வந்து 2015 ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம்னு சொல்லலாம். இது மூலமாக வந்து வருடாந்திர சந்தா வந்து அவங்களோட அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோ டெபிட்டாக எடுத்துருவாங்க. திடீர்னு இந்த திட்டத்தில் உள்ளவங்க இறந்து போயிட்டால் அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் வந்து இழப்பீடாக கொடுப்பாங்க. சரிங்களா? PMSBY Pradhan Mantri Suraksha Bima Yojana. இதுவும் 2015 ஸ்டார்ட் பண்ண ஒரு திட்டம். இந்த திட்டத்தில் உள்ளவங்க வந்து விபத்தினால் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கப்படும். அந்த விபத்தினால் அவங்க ஊனமுற்றவர்களான 1 லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. அடுத்த திட்டம் ABY, Atal Bima யோஜனான்னு சொல்லுவாங்க. இதுவும் 2015 தொடங்கப்பட்ட திட்டம். இதுவும் ஒரு காப்பீடு திட்டம் தான். அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அதாவது இந்த சாலையோர வியாபாரிகள், அந்த மாதிரி முறையாக பதிவு செய்யாத துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காப்பீடு தான் இது. இப்போ நம்ம பார்த்த ஒரு 3 திட்டம், பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா, பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, இந்த அடல் பீமா யோஜனா, அந்த மூணுமே 2015 அருண் ஜேட்லி அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். நெக்ஸ்ட் திட்டம் AB PMJAY, Ayushman Bharat Pradhan Mantri Jan Arogya Yojana. சரிங்களா? இது 2018 தொடங்கப்பட்ட ஒரு திட்டம். இது ஒரு மருத்துவ காப்பீடு திட்டம். இதன் மூலமாக அரசு மற்றும் தனியார் 2 மருத்துவமனையிலையும் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. 5 லட்சம் வரைக்கும் வந்து காப்பீடு கொடுப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.